அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் உறுதியாகவே ஐப்பசி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த ஐப்பசி மாதம் முடிவதற்குள், அதாவது அக்டோபர் கடைசி 2 வாரமும் நவம்பர் முதல் 2 வாரமும் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சபலம் பெற்று மிகவும் சிறப்பாகவும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் உச்சபலம் பெறுகிறார். நவம்பர் 11ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக தகர்த்தெறிய முடியும். ராசியின் அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் அமர்வதோடு அனைத்து வகையான காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தில் மாற்றி கொடுக்கிறார். எதிர்பார்க்காத பல நல்ல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகவே பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடைகள், சிரமங்கள், சிக்கல்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவான் ஜென்மத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் மிக சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத அமைப்பில் சனி வலம் வரக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் அவருக்கு நேர் எதிராக செயல்படுவது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஏழரை சனியில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. சனி பகவானும் சாதகமான ஒரு அமைப்பில் இந்த தருணத்தில் வக்ரகதியில் வலம் வருவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் கட்டுக்குள் இருப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் தவிர்ப்பதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி உறுதியாகவே வரும். அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அதை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய யோகத்தை மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். கேதுவின் அமைப்பு அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளை பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான ஒரு தருணமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சனி சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் வக்ரகதியில் வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமான அவரது நட்பு கிரகமான நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் உறுதியாக வெற்றி உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிகவும் வலுவாக இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய்.
இந்த மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய வேளையில் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதி 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதமின்றி சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்று நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான உயர்வும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வரும். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கலைத்துறை அரசியல் துறையில் ஆதாயம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வலுவாக வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வலம் வருகிறார். அஷ்டமத்தில் சூரியன் வலம் வந்தாலும் அவர் நீச்சம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் பல சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எனவே சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும் நல்ல மாறுதல் உண்டு. வித்யாகாரகரான புதன் முற்பகுதியில் அஷ்டமத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் பிற்பகுதியில் மிக வலுவாக பாக்கியத்திலும் நுழைகிறார். வித்யாகாரகரான புதனின் அமைப்பு உறுதியாகவே நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பெற்றுத்தரும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்தவரை 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப் போகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் சந்திரன் உருவாக்குவதால் அஷ்டமத்தில் வலம் வரும்போது சற்று கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நெஞ்சில் சுமக்கும் ஆறாத காயங்களை விளக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே நவகிரகத்தையும் வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.